நேற்று கல்யாணத்துக்கு போயிருந்தீங்களா? சாப்பாடெலாம் எப்படி இருந்துச்சு?
அதாவது ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னோட சொந்த ஊர்ல ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன் ஐயா கூட. காலையில. அ ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு. சென்னையிலேருந்து இந்த கொரோனாக்கு அப்புறம் பார்த்தோன்னா, முந்தா நேத்து போனது தான். சரி போய் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நானும் ஐயாவும் போய் சாப்பிட போனோம். இப்போலாம் என்னன்னா, கஷ்டப்பட்டு சமைக்கிறாங்களே கண்டி, அது எப்படி பரிமாறுறதுன்றது சொல்லி தர மாட்றாங்க. அந்த ஃபர்ஸ்ட்டு வாட்டி பரிமாறுறது கூட கரெக்ட்டா சொல்லி தரணும். எல்லா கேட்டரிங்கும் சொல்லல. ஒரு 50% catering வந்து வர்ற பசங்களுக்கு வந்து அவங்க எங்கெங்கேருந்தோ வராங்க. இப்ப chidambaramத்தில வேலைக்கு வராங்கன்னா, அவங்க வேற ஊர்லேருந்து வருவாங்க. அந்த பசங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த டூ வீலருக்கு பெட்ரோல் போடுறதுக்கு, ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்றதுக்கு, கை செலவுக்காக வர்றவங்க அவங்கலாம். இப்ப இருக்கிற பசங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த கரண்டிய பிடிக்க கூட தெரியாது. பரிமாறுற விதம் வந்து அந்த கேட்டரிங்ல இருக்கிறவங்க தான் சொல்லணும். அது எந்த கேட்டரிங்கா இருந்தாலும் சரி, ரொம்ப லோயஸ்ட் கேட்டரிங்கா இருந்தாலும் சரி, பெரிய கேட்டரிங்கா இருந்தாலும் சரி, பரிமாறுற விதம் வந்து கரெக்ட்டா இருக்கணும். அப்பதான் சாப்பிடுறவங்க நிம்மதியா சாப்பிடுவாங்க. இனிமேட்டு கல்யாணத்துக்குலாம் போக்கூடாதுன்னே முடிவு பண்ணிட்டேன். அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா, கரண்டிய வந்து மொனையில புடிக்கிறாங்க. போடும்போது அந்த இலையில தட்டி தட்டி போடுறாங்க. அந்த பசங்களுக்கு தெரியல. அதுமாரி ஒரு பையன் என்ன பண்ணான், ஒரு ஒரு கல் தோசைன்னு சொல்லுவாங்க. அந்த தோசைய வச்சுட்டு, அந்த தோசை மேல அப்படியே சாம்பார் ஊத்திட்டான். 4, 5 வெரைட்டி இருக்கு இல்லையா சட்னி, அதெல்லாம் தொட்டு சாப்பிடணும்னு நினைப்பேன் இல்லையா? அப்படியே ஊத்திட்டான். அவனுக்கு தெரியல. இங்கன்னு இல்ல. எல்லா இடத்துலயும் நான் பார்க்குறேன். தமிழ்நாடு ஃபுல்லா பார்க்குறேன். அதிகமா கூட்டம் இருக்கிற இடத்தெல்லாம் பசங்கள வந்து அது மாரி பசங்ககிட்ட வந்து அவங்களுக்கு சொல்லி தர்றதில்ல. அவங்களுக்கு கண்டிப்பா சொல்லி தரணும். ஏன்னா நான்லாம் ஒரு காலத்தில வந்து 95, 96லலாம் நான் சென்னையில கேட்டரிங்ல வேலை செய்யும்போது, அப்பலாம் ஃபுல்லா பிராமண கஸ்டமருக்கு தான் ஃபுல் சமையல் பிராமண கல்யாணத்துக்கு தான் நான் போயிருக்கேன். அங்கலாம் வந்து அவங்கலாம் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் பரிமாற சொல்லுவாங்க. அது மாரி பார்த்து பார்த்து பரிமாறுவோம். இலையில கரண்டி படக்கூடாது. அவங்க பெசைய பெசைய தான் போடணும். அது மாரிலாம் அந்த சொட்டு பாயாசம், தயிர் பச்சடி, ஸ்வீட் பச்சடி, கூட்டு, பொரியல், ஊறுகாய், உப்பு, அதுக்கப்புறம் சாப்பாடு, பருப்பு, நெய்யி. நெய்ய ஊத்தி பெசையும்போது தான் சாம்பார் போடணும். அவங்க கேட்கும்போது தான் போடணும். அந்த சாம்பார் போட்டதுக்கு அப்புறம் தான் அப்பளமே வைக்கணும். அப்படிலாம் இருந்தது. இன்னும் நெறைய விஷயம் இருக்குது. ரொம்ப சொல்லிட்டு இருக்க முடியாது. அதேபோல நெறைய சாப்பாடுன்றது ஒரு கலை இல்லையா? அத நம்ப சமைக்கிறதுக்கு அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு சமைக்கும்போது, அது பரிமாறுறது நல்லா நல்லா பரிமாறணும். அதுமாரி வீட்ல கூட பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு யாருனா ஒருத்தர் கெஸ்ட் வர்றாங்க, ரிலேட்டிவ் வராங்கன்னா, அவங்கள கூப்பிட்டுட்டா மட்டும் போதாது. அவங்களுக்கு வந்து நம்ம சமைச்சு வச்சிருக்கிறத நல்ல முறையா பரிமாறணும். அவங்க முகம் சுளிக்காம பரிமாறணும். அதேமாரி இப்பலாம் எது எது எப்படி எப்படி பண்ணணும்? இப்போ நான் லாஸ்ட் டைமு ஒரு போன மாசம் அடையார் அந்தமான்ல வந்து ஒரு சோளாபூரி சாப்பிடுறது ஆர்டர் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து சோளாபூரிக்கு ரைத்தா கேட்டிருந்தேன். அதாவது தயிர் பச்சடி. அந்த தயிர் பச்சடியில பார்த்தீங்கன்னா, அந்த வெங்காயத்த கொண்ட இருக்கும். அந்த கொண்டைய கட் பண்ணி வெளிய போட்டுறணும். அப்புறம் தான் நம்ம ரைத்தா அதில தயிர் வெங்காயம் கட் பண்ணி போடணும். அந்த கொண்டையோட எடுத்து வந்து போட்டான். நான் சொன்னேன், ஹோட்டலுக்குன்னு ஒரு பேர் இருக்கு. பேர கெடுத்துறாதீங்க. சமையல்னா எப்படி இருக்கணும்? வெங்காயம் வந்து தயிர் பச்சடியில வெங்காயம் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நாசிக் வெங்காயம் தான் போடுவாங்க. நாசிக்னா பளிச்சுன்னு ரோஸ் கலர்ல இருக்கும். இந்த பீட்ரூட் கலர்ல இருக்கிற வெங்காயம்லாம் சில இடத்துலலாம் போட்டுருவாங்க. அதெல்லாம் சாப்பிடவே முடியாது. அதனால இந்த சின்னதா கொஞ்சமா பண்ணா கூட, அந்தந்த இதுக்கு தகுந்த மாரி காய்கறிய நம்ம செலக்ட் பண்ணி தான் ஒரு சமையல் பண்ணணும். இது இதுக்குன்னு இப்படி இருக்கு. அந்தந்த இது கரெக்ட்டா பண்ணா தான் நல்லாருக்கும். இது ஏன்னா சமையல் நல்ல கலை. கஷ்டப்பட்டு சமைச்சுட்டு வர்றவங்க வந்து சாப்பிட முடியாத அளவுக்கு நம்ம பரிமாறுறதோ, இல்ல டேஸ்ட்ட குடுக்குறதோ வந்து நம்மகிட்ட தான் இருக்கு. அதுதான் அந்த ஒரு கன்டென்ட் போடணும்னு நெனச்சேன். வேற ஒண்ணும் இல்ல.